கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் பத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், இந்நாளே அவனை உணர்த்தினார் என்று நாம் இங்கே தியானிக்கப் போகிறோம். ஒரு மனிதனுக்கு தேவன் உணர்வுள்ள இருதயத்தை தருகிறார். ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் ஐயோ பாவம் செய்துவிட்டேனே என்று அலறுகிறான். ஒரு சில மனிதனோ பாவத்தின் மேல் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான். என்ன காரணம்? தான் செய்கிறது பாவம் என்ற உணர்வு அவனுக்கு இல்லை. எனவேதான் அவன் பாவத்தின் மேல் பாவம் செய்து கொண்டு வருகிறான். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? வேதம் சொல்கிறது, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதி குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த பூமியிலே ஆவியானவர் செய்யக்கூடிய வேலை, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்தை குறித்து அவர் உணர்த்துகிறார். அவன் செய்கிற அநீதியை குறித்து நீதி குறித்து அவர் உணர்த்துகிறார். பிரியமானவர்களே, எந்த பாவமும் மன்னிக்கப்படும். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவமோ ஒரு காலும் மன்னிக்கப்படாது என்று நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் நம்மை உணர்த்தி கொண்டு வருகிறார். ஆண்டு விட்டு வழி விலகி செல்லும் போதெல்லாம், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்யும் போதெல்லாம், பாவத்தின் மேல் பாவம் செய்யும் போதெல்லாம் நம்மை உணர்த்தி கொண்டு வருகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனவேதான் பக்தனாகிய தாவீது சொன்னார், கர்த்தாவே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று அவர் ஜெபித்தார். நாம் எவ்வளோ ஜெபத்திலே அநேக காரியங்களை நாம் தேவனிடம் கேட்கிறோம். ஆனால் ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று நாம் கேட்கிறோமா? பிரியமானவர்களே, அநேகருடைய பாவங்கள், தான் செய்கிறது தவறு, மிகப்பெரிய பாவம் என்ற உணர்வு இல்லை. தாவீது பக்தன் மிகப்பெரிய பாவம் செய்தான். ஒரு மனிதனுடைய மனைவிடத்தில் விபச்சாரம் செய்தான். எனவே அந்த மனைவியை அடைவதற்காக அந்த மனைவியுடைய கணவனை யுத்தத்திலே கொலை செய்தான். பின்பு திருமணம் செய்து அரண்மனைக்கு அழைத்து வந்தான். குழந்தை பிறந்தது. இப்படியா ஒரு ஆண்டு காலம் கழிந்து கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை தாவீதினிடத்தில் அனுப்புகிறார். நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து சொல்கிறார், ஐயா, ஒரு மனுஷனுக்கு அநேக ஆடு மாடு இருந்தது. ஒரு நாள் அவன் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி வந்தான். அந்த விருந்தாளிக்கு சமைத்து போடுவதற்காக தனக்கு இருந்த ஒரு ஆட்டை எடுத்து, அநேக ஆடு இருந்தது, அந்த ஆட்டை எடுத்து சமைப்பதற்கு மனதில்லாமல் பக்கத்திலே ஒரு ஏழைனுடைய ஆட்டை எடுத்து சமைத்து தன்னிடம் வந்த விருந்தாளிக்கு அவன் உணவு கொடுத்தான் என்று நாத்தான் தீர்க்கதரிசி சொன்னார். இதை கேட்ட உடனே தாவீதுக்கு பயங்கரமாய் கோபம் வந்தது. யார் அவன், அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அவன் கோபமாக சொல்லும் பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி சொன்னார், ஐயா, அந்த மனுஷன் நீரே என்று சொல்லும் பொழுது அவன் உணர்ந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பான தேவனுடைய ஜனமே, ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வருகிறோம்? அது ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை விட்டு வழி விலகி வெகு தூரமாய் நாம் காணப்படுகிறோம்? ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவு ஒரு அதிகமாய் காணப்படுகிறதே, என்ன காரணம்? உணர்வுள்ள இருதயம் நமக்கு இல்லை. இந்த வசனத்தில் பார்க்கிறோம், அவனை நடத்தினார், அவனை கண்டுபிடித்தார், அவனை உணர்த்தினார். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவறு செய்யும் போதெல்லாம் உணர்த்தி கொண்டே வருகிறார். நாம் கேட்பதெல்லாம் பிரியமானவர்களே, ஒரு நாளும் ஜெபத்தில் ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்கும் பொழுது நாம் ஒரு சிறிய பாவத்தை செய்தாலும் தேவன் நமக்கு இந்த பாவத்தை செய்யாத என்ற ஒரு உணர்வை நமக்கு தருவார். நான் பேசுகிற ஒரு தவறான பேச்சு கூட நான் பேசுவது சரியில்லை என்ற உணர்வை ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்ம உணர்த்தக்கூடிய ஆண்டவர். ஒரு நாளும் நம்ம உணர்த்துகிறார். ஊழியக்காரர் மூலமாக வேதத்தை படிக்கும்போது, ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்ம உணர்த்தி கொண்டே இருக்கிறார். நீ அங்கு செல்லாதே, இதை பேசாதே, இதை செய்யாதே, அங்கு போகாதே. இதை நான் கேட்கும் பொழுது வழி விலகி செல்லக்கூடிய நான் நீங்களும் உணர்வெழுந்து ஆண்டவர் கரத்தை பிடித்து நாம் செல்ல வேண்டும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த கடைசி காலங்களில் நான் நீங்களும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால், தேவனுக்கு பிரியமாய் நான் வாழ வேண்டுமென்றால், பாவத்தில் வாழாதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால், நான் கேட்பதெல்லாம் ஆண்டவரே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேளுங்கள், ஜெபிங்கள். அப்பொழுது நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுப்பார். நாம் பரிசுத்தமாக வாழ தேவன் கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரங்க தாவே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உணர்வுள்ள இருதயத்தை தாருங்க ஆண்டவரே. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்து உண்டோ என்று ஆராய்ந்து பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்தும் என்று தாவீது பக்தன் ஜெபித்தது போல் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று ஜெபித்தது போல நான் ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. எல்லோருக்கும் உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க, பிரியமாக வாழ வேண்டும் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இந்த ஒமைக்ரான் என்னும் தொற்று வியாதிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.